அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி ஆறாம் வகுப்பில் தமிழ் பாடப்புத்தகம் முழுசும் வினா வடிவில் தேர்வு நோக்கில் நம்ம பார்க்க போகிறோம். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இன்பத்தமிழ். தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது தமிழ் வணக்கம். தமிழை பல விதங்களில் போற்றுகின்றவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். நிருமித்த என்பதன் பொருள் அப்படின்னா உருவாக்கிய, விளைவு என்பதன் பொருள் விளைச்சல், சமூகம் என்பதன் பொருள் மக்கள் குழு, அசதி என்பதன் பொருள் சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் அப்படின்னா அது சுப்புரத்தினம் தான். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் நம்ம சுப்புரத்தினம். பாரதிதாசன் தம் கவிதைகளில் உள்வாங்கி பாடியுள்ள புரட்சிகரமான கருத்துக்கள் என்ன அப்படின்னா பெண் கல்வியை சொல்கிறாரு, கைம்பெண் மறுமணத்தை சொல்கிறாரு, பொதுவுடைமை சிந்தனை சொல்கிறாரு, பகுத்தறிவு சொல்கிறாரு. பாரதிதாசனுடைய கவிதைகளில் என்னென்ன பாடுபொருளாக வச்சிருக்கிறார் அப்படின்னா பெண் கல்வி சொல்கிறாரு, கைம்பெண் மறுமணத்தை சொல்கிறாரு, பொதுவுடைமை சிந்தனையை சொல்கிறாரு, பகுத்துறை பகுத்தறிவு சிந்தனையை பாரதிதாசன் தன்னுடைய கவிதைகளில் வெளிப்படுத்தியிருக்கிறார். பாரதிதாசனுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா புரட்சி கவி, பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்லாம் அவரை சிறப்பிக்கிறாங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் தமிழே அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் தமிழே உன்னை நினைக்கும் தமிழ் எங்கள் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் நம்ம கவிஞர் காசி ஆனந்தன் அவர்கள். காசி ஆனந்தன் அவர்கள். உயிருக்கு நேர் தான், விளைவுக்கு நீர். விளையிறதுக்கு நீர் தான் தேவை, உயிருக்கு நேர் தான் தேவை. உயிருக்கு நேர், விளையிற பயிர் விளையிறதுக்கு நீர் தேவை. அப்படி கூட நம்ம ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். நிருமித்த ஊர், இளமைக்கு பால், இளமையாக இருக்குன்னா பால் குடித்தா போதும் இளமையாக இருக்கலாம். புலவருக்கு வேல், புலவருக்கு வேல். இதெல்லாம் வினாக்களை கேட்டுட்டாங்க ஏற்கனவே, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சிங்க. உயர்வுக்கு வான், வாள் உயர்வு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அசதிக்கு சுடர்தந்த தேன், உயர்வுக்கு வான், வான் உயர்வாக தானே இருக்கும், அதனால் வான் அப்படி வச்சுக்கலாம். அசதிக்கு சுடர்தந்த தேன் அப்படின்னு சொல்லலாம். அறிவுக்கு தோல், கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படின்லாம் கணக்கு வச்சுக்கலாம். ஒருவேளை பொறுத்துக்கள் இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, பாருங்கள். ஏற்றத்தாழ அற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம், ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் அமையணும் அப்படின்னு பாரதிதாசன் குறிப்பிடுகிறார். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு என்ன கொடுக்கணுமா? அசதியாக இருக்கும். நாள் முழுவதும் உழைக்கிற மக்களுக்கு என்ன இருக்கும்? அசதி இருக்கும். நிலவு அப்படி எப்படி பிரிக்கலாம்? நிலவு கூட்டல் என்று அப்படின்னு பிரிக்கலாம், அதான் நிலவென்று. தமிழ் எங்கள் என்பதை எப்படி பிரிக்கலாம்? தமிழ் கூட்டல் எங்கள் அப்படிங்கிறது தமிழ் எங்கள் அப்படின்னு சேர்த்து பிரிக்கலாம். அதாவது நிலைமொழி ஈட்டில் மெய்யெழுத்து, வருமொழி முதல் எழுத்துல உயிரெழுத்து, இயல்பான விதியில் காசாதாப மிகும் அந்த மாதிரி இடமாற்று வரும். நிலவென்று எப்படி பிரிக்கலாம்? நிலவு கூட்டல் என்று. நிலவு, நிலவுங்கிறது என்னது? அது வந்து குற்றியலுகர புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா முற்றுமற்ற ஒரு வெளி அப்படிங்கிற விதியில் அது உகரம் போயிடுச்சுனாக்கா இவ்வு கூட்டல் ஊ போயிடுச்சுன்னா வெறும் நிலவு அப்படின்னு தான் இருக்கும். அடுத்து உடன்மை உயிர் வந்து ஒன்று விதை என்ன விதிப்படி நிலவென்று என்று மாறும். அமுது என்று எப்படி பிரிக்கலாம்? அமுது கூட்டல் என்று. அமுது உயிர் வேறின் குரல் மெய்விட்டோடும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா உகரம் போயிடுச்சுனாக்கா அமுத் அப்படின்னு இருக்கும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதை இயல்பு என்ன விதிப்படி ஈத்து கூட்டல் ஏ தேவாக வந்து அமுதென்று வரும். அடுத்து செம்பயிர் என்னும் சொல்லை எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு பிரிக்கலாம். ஈறுபோதில் மை வீழ்ச்சி மை விகுதி போயிடுச்சுன்னா நேரடியாக நாம் செம்பயிர் என்று வரும். அடுத்தது தமிழ் கும்மி கவிதை வேலையில் பாட்டு இருக்குது. அதில் வந்து தமிழ் கும்மி என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். கொடுங்கடி கும்மி கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதரையே கும்மி கொட்டுங்கடி என்று பாட்டு வரி தமிழ் கும்மி அப்படிங்கிற பாட்டு. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள தான் ஆழிப்பெருக்குன்னு சொல்கிறாங்க. மேதினி என்பதன் பொருள் உலகம், மேதினி என்ற உலகம்தான். ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி பேர் ஊழி. உள்ளப்பூட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை அப்படின்னு அர்த்தம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம் ஆகும். இப்படி பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் யார் ஆசிரியருடைய இயற்பெயர்கள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பாவலேறு என்ற சிறப்பு பெயர் பெட்டம் யாருக்குன்னா பெருஞ்சித்திரனாருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மேலே பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னாங்க இல்லையா, புரட்சிக்கவி பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ பாரதியாருக்கெல்லாம் மகாகவி பாரதியார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்று அழைப்பாங்க. அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் என்ன அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் இதெல்லாமே சொல்லலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் என்ன? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாமே சொல்லலாம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னா நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவருடைய நூல்கள் அப்படின்னா தென்மொழி, தமிழ் திட்டு, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாமே அவருடைய இதழ்கள். அடுத்து தமிழ் கும்மி என்ற பாடல் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய எந்த நூலில்? கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிறது.
கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். கனிச்சாறு என்ற நூல் எத்தனை தொகுதிகளாக வந்திருக்கிறதுனா எட்டு தொகுதிகளாக வந்திருக்கிறது. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது நம்ம கனிச்சாறு தான். வான் தோன்றி, வழி தோன்றி, நெருப்பு தோன்றி, மண் தோன்றி, மலை தோன்றி, மலைகள் தோன்றி என பாடல்களை இயற்றியவர் வாணிதாசன் அவர்கள். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம் என்ற கருத்து இடம்பெற்றிருக்கிறது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா உலகம், தகவல் தொடர்பு பறந்து விரிந்துபட்டதான், அதில் உலகம் சுருங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தமிழ் என்னும் சொல்லை எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் தமிழ், மைவிகுதல் ஈறுபோதல் போயிடும். அடுத்து முன்னின்ற மெய்த்தெறிதல் என்னும் விதிப்படி இம்மு இந்தாக மாறி வரும். அடுத்து பொய் அகற்றும் என சொல் எப்படி பிரிக்கலாம்? பொய் கூட்டல் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். இது எப்படி வரும்? தனிக்குறள் ஒற்று இரட்டித்து புணரும். அப்படி இரட்டுகின்ற பொழுது பொய் என்பது பொய் கூட்டல் அகற்றும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து இயல்பு என விதிப்படி பொய் அகற்றும் என்று வரும். அடுத்து பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டிருக்கும். பாட்டு என்பது உயிர்வரின் உக்குரல் மெய்வீட்டிவிடும். குற்றியல் உகர புணர்ச்சியில் உகரம் போயிடுச்சுன்னா பாட் அப்படின்னு இருக்கும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என விதிப்படி எட்டு கூட்டல் இ டீயாக வந்து பாட்டு இருக்கும் என்று வரும். அடுத்து எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. இது இயல்பு விதியில் காசாதாப மிகும் அப்படிங்கிற விதிப்படி எட்டு கூட்டல் திசை எட்டு திசை என்று வரும். சரிங்களா? அடுத்து உரைநடை பகுதி. மனித இனம் கண்டறிந்த சிறப்பு கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? மொழி தான். வேற என்ன? மனிதனை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி தான். நாம் சிந்திக்கவும் சிந்த சிந்திக்கிற செயலை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி தான். ஒருவர் சிந்திக்கிறதும் சிந்திச்சதை வெளிப்படுத்துறதுக்கு எது உதவுவது? அது மொழி தான் உதவுவது. பிறர் கருத்தை நாம் அறிந்து கொள்ளவும் மொழி தான் தேவைப்படுகிறது. யார் என்ன சொல்கிறாங்க தன்னுடைய சிந்தனையை வெளிப்படுத்தவும் அவங்க சொல்கிறத கேட்கறதுக்கும் மொழி தேவைப்படுகிறது. மொழி அவசியம். உலகில் டேஸுக்கும் மேற்பட்ட மொழிகள் இல்லைன்னா ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது. செம்மை மிக்க மொழி அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிறப்புமிக்க தமிழ் மொழி எது அப்படின்னா நம்ம தமிழ் மொழி தான். ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்றுக்கிட்டாங்க. பல மொழிகள் கற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார் சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினான்கு மொழிகள் பிழையில்லாமல் எழுத படிக்க பேச தெரியும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னவர் நம்ம பாரதி அவர்கள். தமிழினுடைய இனிமையை வியந்து பாடியவர் நம்ம பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பனலாம் எங்கள் தாய் என்று தாய்மொழியினுடைய தொன்மையை பாராட்டியவர் நம்ம பாரதியார் அவர்கள். என்னைக்கு பிறந்தாங்கன்னே தெரியாது, அப்படிப்பட்ட இயல்பாக இருக்கக்கூடிய மொழி நம்மளுடைய தாய்மொழி அப்படின்னு சொன்னவர் நம்ம பாரதியார் அவர்கள். இந்த வரிகளை அப்படியே கொடுத்துட்டு வினாக்களை கேட்கலாம். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பனலாம் எங்கள் தாய் என்று சொன்னவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அது பாரதியார் அவர்கள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று சொன்னவர் நம்ம பாரதியாருடைய பாட்டு வரி தான்.
தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல் அப்படின்னா அது தொல்காப்பியம்தான். தொன்மையான மூத்த மொழி அது தமிழ் மொழி தான். பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி எதுனா அது தமிழ் மொழி தான். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரும் மெய்யும், உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, மொத்தம் முப்பது. முப்பதும் முதல் எழுத்துக்கள். இந்த முதலெழுத்துக்கள் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு கருவியாக இருக்கிறது, காரணமாக இருக்கிறது. அதனால் இதை முதலெழுத்துன்னு சொல்கிறாங்க. இதன் அடிப்படையாக வைத்து பிற எழுத்துக்கள் தோன்றியதனால் அதனை சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாக வரும்னா வலஞ்சுழி எழுத்துக்களாக பெரும்பாலும். இந்த வினாவை வந்து நம்ம கடைசியாக நடந்த தேர்வில் கேட்டிருக்கிறாங்க, T N P S C கேட்டிருக்கிறாங்க. அதனால் என்னது, பெரும்பாலும் தமிழ் எழுத்துக்கள் எப்படி இடம்பெறும்னா வலஞ்சுழி எழுத்துக்களாகத்தான் இடம்பெற்று வரும். அதெல்லாம் தெளிவாக பார்த்து வச்சிங்க. அடுத்து வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னாக்க இப்போ ஆ, ஏ, ஓ, ஔ, ந, ஞ இதெல்லாமே வந்து வலஞ்சுழி. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ல. தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்ற இலக்கியம் அது தொல்காப்பியம் தான். தமிழன் கிளவியும் அதனோடு அற்றே என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. தமிழ் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற இலக்கியம் அது தமிழன் கிளவியும் அதனோடு அற்றே என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. தமிழ்நாடு என்ற சொல் முதல் முதல்ல எங்கே இடம்பெற்றது? நம்ம சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காட்டத்தில் தான் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய இது நீ கருதினை ஆயின் என்று இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் என்ற சொல் எங்கே இடம்பெற்றது? தொல்காப்பியத்தில். தமிழன் கிளவியும் அதனோடு அற்று. தமிழ்நாடு என்ற சொல் நம்ம சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காட்டத்தில், சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம், இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய இது நீ கருதினை ஆயின் என்று சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டை பற்றி. அடுத்து தமிழன் என்ற சொல் எங்கே இடம்பெற்றது? நம்ம தேவாரம், அப்பருடைய தேவாரத்தில் தான் தமிழன் என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது. மொத்தம் மூணு வினா, ரொம்ப முக்கியமான வினா பாருங்கள். தமிழ் என்ற சொல் எங்கே இடம்பெற்றது? தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு என்ற சொல் நம்ம சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டத்தில். அதுவே தமிழ் என்ற சொல், தமிழன் என்ற சொல் நம்ம அப்பர் தேவாரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் எதுன்னா சீர்மை. ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் எது? சீர்மை. இருவகை திணைகள், உயர்தனை, அஃறிணை. உயர்தனை என்மனார் மக்கள் சுட்டி, அஃறிணை என்மனார் அவரல பிறவே. தொல்காப்பியம் சொல்லுது. எப்படி? உயர்வாக மனிதர்கள் தவிர மீதி எல்லாமே அஃறிணை, மனிதர்கள் தான் உயர்தனை, தேவர்கள் இதெல்லாம் உயர்தனை. உயர்தனையின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தாழ்நிலை.
உயர்திணை எதிர்ச்சொல் தாழ்திணை. அது உயர்வு, இது தாழ்வு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தாழ்திணை என்று கூறாமல் டேஸ் என்று பெயரிடணுமா? எப்படி? அல் திணை. அல் என்பது உயர்வு அல்லாத திணை. எப்படி பெயர் வச்சிருக்கா மாதிரி தமிழன்? தாழ்திணை என்று சொல்லாமல் அது என்ன பண்ணிட்டான்? அல் என்றால் உயர்வு அல்லாத அப்படின்னு அர்த்தம். அப்போ உயர்வு அல்லாத திணை அப்படின்னு தமிழன் பேர் வச்சிருக்கிறான். இது உயர்திணை, அஃறிணை. உயர்திணை என்பது உயர்வாக இருப்பது, அஃறிணை என்பது அதை அஃறிணை எப்படி பிரிக்கலாம்? அல் கூட்டல் திணை அப்படின்னு பிரிக்கலாம். அல்வழி புணர்ச்சியில் இந்த லகரம் ஆயுதமாக வந்து திணை அப்படிங்கிறது வந்து தகரமும் ரகரமாக இடம்பெற்று வரும். அப்படி தான் வந்தது அல் கூட்டல் திணை. இப்போ இந்த நிலையில தான் அல் என்றால் உயர்வு அல்லாத அப்படின்னு அர்த்தம். அப்போ உயர்வு அல்லாத திணை அப்படின்னா அது அஃறிணை அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. பாகற்காய் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காயின்னு பிரிக்கலாம். இது கசப்பு சுவை உடையது. பாகற்காய் கசப்பு சுவை உடையது. இதை இனிப்பு அல்ல, பாகு அல் காய். பாகு அல் என்றால் அல்லாத, பாகு என்றால் இனிப்பு அல்லாத. அப்போ இனிப்பு அல்லாத காய் தான் பாகற்காய். இப்போ நேரடியாக இப்போ இனிப்பு அல்லாத அதை வந்து கசப்பான காயின்னு சொல்லாமல் இனிப்பு அல்லாத காய் அப்படின்னு எவ்வளோ அழகாக தமிழன் பேர் வச்சிருக்கிறான்னு பார்த்தீங்களா? அடுத்து இலக்கண நூல்கள் எது இதெல்லாம் சொல்லலாம்? நம்ம தொல்காப்பியம் சொல்லலாம், நன்னூல் சொல்லலாம். இதெல்லாம் இலக்கண இலக்கண நூல் தான். சங்க இலக்கியங்கள் அப்படின்னா அது எட்டு தொகை பத்து பாட்டு தான். அறநூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது திருக்குறள் சொல்லலாம், நாலடியார் சொல்லலாம். காப்பிய நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது சிலப்பதிகாரம், மணிமேகலை சொல்லலாம். எல்லாமே ரொம்ப முக்கியமான நூல்கள். தோன்றுவது முதல் உதிர்வது வரை பூவின் நிலைகளை வந்து ஏழு நிலைகளாக வச்சுருக்கிறாங்க. இதுவும் T N P S C ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் தான். தோன்றுவது முதல் உதிர்வது வரை பூவினுடைய நிலைகளை எத்தனை நிலைகளாக வச்சுருக்கிறாங்க? ஏழு நிலைகளாக வச்சுருக்கிறாங்க. என்னென்ன? அரும்பு, மொட்டு, முகை, மலர். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. மொத்தம் எத்தனை நிலைகள்? ஏழு. மறுபடியும் சொல்லுங்கள். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். இதுபோல் ஏழு நிலைகளாக பேர் வச்சுருக்கிறாங்க. மா என்னும் சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்? மரத்தை குறிக்கும், விலங்கு குறிக்கும். மா என்றால் விலங்கை குறிக்கும், மரத்தை குறிக்கும். மா அப்படின்னு பெரிய அப்படின்ற பொருள் இருக்குது. அடுத்து திருமகளை குறிக்கும், அழகை குறிக்கும், அறிவை குறிக்கும், அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு அப்படின்ற ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்குது. இதை ஒரு சொல் பல பொருள் அப்படின்ற சொல்லல. இதுதான் தமிழினுடைய சிறப்புகள் என்று சொல்லலாம்.
அடுத்து எண்ணத்தை வெளிப்படுத்துவது எது? அது இயற்றமிழ் தான். இயற்றக்கூடியது. இயற்றுவது அப்படின்னா செய்யுள் இயற்றுவது, ஒரு கவிதை இயற்றுறது, உரைநடை இயற்றுவது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதை எழுதுனா அது பேர் இயற்றமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயற்றமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். நம்ம உள்ளம் மகிழ்வாக இருக்கணும்னா ஒரு இசையை நம்ம பார்க்கும் பொழுது அதை நம்ம லயித்து போய் அதுக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். அப்படி போனாக்கா அது வேறு என்னது? இசைத்தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வில் நல்வழிப்படுத்துவது நாடகத்தமிழ். உள்ளத்தில் உணர்வுக்குள்ளே போய் இது சரி, இது தவறு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு செயலை நமக்குள்ள ஒரு சிந்தனையை தூண்டுவது நாடகத்தமிழ். அப்போ எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயற்றமிழ், தன்னை மகிழ்விப்பது இசைத்தமிழ், சிந்திக்க வைப்பது நாடகத்தமிழ் ஆகும். தமிழ் கவிதை வடிவங்கள் யாவை அப்படின்னா அந்த துளிப்பா சொல்லலாம், புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் இதெல்லாமே சொல்லலாம். தமிழ் உரைநடை வடிவங்கள் கட்டுரை, புதினம், சிறுகதை இதெல்லாமே சொல்லலாம். தாவர இலை பெயர்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆல், அரசு, மா இலை இதெல்லாமே இலைன்னு சொல்லுவோம். ஆல் இலை, அரசு இலை, மா இலை, பாலா பலா இலை, வாழை இலை இதெல்லாமே இலை சொல்லலாம். அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாமே கீரைன்னு சொல்லலாம். அருகம்புல், கோரைப்புல் இதெல்லாமே சொல்லலாம். நெல் தாள், வரகுத்தாள் அப்படின்னு சொல்லலாம். மல்லித்தலைன்னு சொல்லலாம். சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல்னு சொல்லலாம். கரும்பு தோகை, நாணல் தோகைன்னு சொல்லலாம். பனை ஓலை, தென்னை ஓலைன்னு சொல்லலாம். இது எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு தொடர் கொடுத்துட்டு அந்த தொடரில் பிழையான, அதாவது மரபு தொடர்களை நீக்கி எழுதுக, தாவர பயிர்களுடைய மரபுகளை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லலாம். அதில் என்ன பண்ணலாம்? தாழை தோகை விரித்தது, அதில் கரும்பு மடல் தொங்கியது அப்படின்னு சொல்லலாம். தாழை மடல் தான் வரணும், கரும்பு தோகை தான் வரணும், அதில் மாறி இருக்கலாம். பனை ஓலை, தென்னை ஓலை, கமுகு கூந்தல்னு தான் வரணும், வேறு எதுவும் மாறி இருக்கக்கூடாது. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எப்படி இருக்கணும்? எண்கள் அடிப்படையில் தான் வடிவமைக்கணும். நாம் எழுதுகிற மாதிரிலாம் அங்கே சொல்ல முடியாது. அது அதுக்கெல்லாம் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதுக்கெல்லாம் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் அப்படி தான் ப்ரோக்ராமிங் அது செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுதான் அதுக்கு புரியும். அதான் எண்கள் அடிப்படையில். நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை என்னென்ன? தொல்காப்பியம் நன்னூல் தான் சொல்லலாம். தொல்காப்பியம் நன்னூல் சொல்லலாம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கிலிருந்து சில தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னா நிறைய இருக்குது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னா ஏகப்பட்ட சொற்கள் இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த காணொளிகளை பார்க்கலாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு வினாக்கள் நம்ம பார்த்துருக்குறோம். தேர்வு நோக்கில் தினமும் ஒரு நூறு வினாக்கள் நம்ம பார்ப்போம். ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரை ஒரு வரியில் இந்த மாதிரி செய்திகளை தொகுத்து எடுத்திங்கனாவே கண்டிப்பாக TNPSC ஃபோர்த்து குரூப் நீங்கள் அடிச்சிடலாம். இது இல்லாமல் நம்ம பேரலாக தமிழுக்கும் வீடியோ போட்டிருக்கிறோம், அந்த காணொலியும் பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இன்னும் உங்களுக்கு எப்படி தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை நான் சரி பண்ணிக்கிறேன். இல்லை இதுவே எனக்கு போதும் அப்படின்னா சும்மா ஒரு லைக்காவது கொடுங்க.
அது நான் புரிஞ்சுக்குவேன் என்ன இருக்குன்னு. இல்லை இப்படி மாற்றுங்க, இப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். இப்போ தான் புதுசாக இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு காணொலிகளாக நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நன்றி, சந்திக்கலாம்.